தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்ட்டு ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூரிய அவர்கள் சேதோ நன்ட் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பி கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு எஸ்கே நன்ட் இருந்து டான்ஸ் மாமா கிட்ட இருந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் ஸோ இப்போ வந்து ஹீரோ சூரிய என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க சேதனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா

ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உட்காந்துருவேன் மாமா உடம்பு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆனால் இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்க வாங்கிட்டு அப்படி ஆந்தி வில என்ன மாமான்னு கேட்டு போற பக்கம்ல சாருக்கான சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படிக்கணும் பாத்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படி வந்துடுவேன் அதுக்கப்புறம் மறுநாள் நான் ஒரு நாள் தானே அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான பாத்துக்கற ஏன்னா அதுக்கு அப்புறம் அவங்க ஃபேஸ் பாடு சோ இப்போ ஹீரோ சூரியன் எனக்கு ஒரு அட்வைஸோ இல்ல ஒரு டிப்போ இல்ல நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒன்னு சேதோ ஒன்ன ஒரு விஷயம் எஸ்கே என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்ல ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம் ஒரு ஷேர் ஏதோ ஒன்னு சொல்லணும் என்ன என்ன சொல்வீங்க சேது ஒரு விஷயம் நான் பெரிய ஹீரோ கேள்வி ஆரம்பிக்கும்போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் இதுமாரி நிறைய பேர் பேர் பேரன்பு வச்சுருக்காங்க தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா நல்லாயிருக்கும் நன்றி பயம் அவசியமே இல்லாது ஸோ இன்றைக்கி போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு

இப்போ சொல் நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான் அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் புரியும் சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கோவில் நடிக்கும்போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகினா கூட சுவாரஸ்யமாக இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜர்னி அவனோடது அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க கண்டிப்பாக நீங்கள் அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்லேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் அவர் நீங்கள் அண்ணன் இல்லைண்ணே நம்ம சொல்கிறேன் சின்ன குழந்தை நட்சத்திரம் அறிமுகம் போஸ்ட் போஸ்ட்மாண்டி கூட இருந்திருக்காரு தம்பி அதனால் அண்ணன் தான் அட்வைஸ் சொல்றோம் நான் அண்ணன் எதுனாலும் அட்வைஸ்லாம் இல்லை இன்னும் நீங்கள் மேல் மாதிரி எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கருப்பா நான் ஒரு கதை நான் எப்பயுமே கூட்டிகிட்டே போயிருக்கேன் சொல்வேன் ஒரே ஒரே ஒரு ஃபைனல் ஆசை இல்ல சூரியனோட ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணுன்றது எங்களோட ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு மொத்தமாக சூரியன் எனக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது பிளீஸ் சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துப்போமா